ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை கொரட்டூர் கிளைச்சங்கம் சார்பாக பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று பாடி சிவன் கோவில், அரங்கர் அன்னதான கூடம், தாதன்குப்பம் சிக்னல், விவேகானந்தா ஸ்கூல் பெரம்பூர் ஆகிய பகுதிகளில் ஏழை மக்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான ஐந்து கிலோ தயிர் சாதம், இருபது கிலோ பிரிஞ்சி சாதம், முப்பத்தைந்து கிலோ சாம்பார் சாதம், கீரை சாதம் இருபத்தைந்து கிலோ, நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி பத்து கிலோ ஆகியவை சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு தி ஜெயராஜன் ஒன்பது நான்கு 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 ஒன்று ஏழு ஐந்து ஆறு இரண்டு ஒன்பது. நன்றி, வணக்கம்.
அரங்கா அரங்கா நீ வாழ்க, அவதார நோக்கும் வாழ்க வாழ்க. அரங்காரசா நீ வாழ்க, அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க.
அரங்கா அரங்கா நீ வாழ்க, அவதார நோக்கும் வாழ்க வாழ்க. அரங்காரசா நீ வாழ்க, அறத்தின் சுடரே வாழ்க வாழ்க.
வாழ்க கும்பன் குலம் வாழ்க, வள்ளல் மார்க்கமே வாழ்க வாழ்க.
வாழ்க கும்பன் குலம் வாழ்க, வள்ளல் மார்க்கமே வாழ்க வாழ்க.
ஊழ் போக்கிடும் ஞானே வாழ்க, உணவு படைத்திடும் அரசா வாழ்க.